வணக்கம் எவ்ளே சுட்ச டிவி நேருக்கு லக்ஷ்மண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்க்கிற விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீ ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான படங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்திரங்கள் வருத்தோ ஸோ அதை வந்து உங்களோட தசாப்தி மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதி சுக்கன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து உச்சமாக இருக்குது ஆறு எட்டு ஒரு காம்பினேஷன் வந்து வேலையை ரொம்ப கவனமாக இருக்கும் கடன் சம்பந்தமான விஷயத்தில் சின்ன உபத்திரங்களோ ஒரு உபாதைகளோ வரதுக்கான ஆகலாம் ரொம்ப கவனமாக என்ன சார் உச்சம்ட்டு அப்படி சொல்கிறீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்குது பரிவர்த்தனை இருக்கும்போது அது நல்ல பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை இல்லை ஆறு எட்டுங்கிறது எமோஷன்ஸ் விஷயம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும் கடன் சம்மந்தமான விஷயங்கள் வேறே விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி என்ன செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்குது ஸோ ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது திருவணம் சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய துளாராசிகளுக்கு வந்து உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குருவும் எட்டுலேருந்து அது பரிவர்த்தனை ஆறில் பொழுது வேலையில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அது புதிய வேலை மாறுறதுக்கு இந்த வேலையில் ஒரு வேலைக்கு போகலான்ட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பட் இப்போது வந்து என்னை பொறுத்தவரை இந்த சஜஷன் வந்து இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அது ஆரி எட்டுடைய காம்பினேஷன் இருந்தாலே அது ராங் டிசிஷனாக தான் இருக்கும் ஸோ அதனால் வந்து வேலை மாறுறது வந்து இப்போ அட்வைசபிள் இல்லை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்க ஏன்னா சுக்கரெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்தில் போயிடும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஐயோ என்னால் அதை திருப்பி மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி மற்றும் அஞ்சில் இருக்குது ஸோ தந்த த இதில் வந்து என்ன இதுனா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ நல்ல விஷயங்களும் ஒரு புதிய வீடு பழைய வீடை விற்றுட்டு புதிய வீடு வாங்குறது பழைய வண்டியை விற்றுட்டு புதிய வண்டி வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆனால் இந்த ஒரு ஒரு மாதம் தான் ஒரு மாதத்துக்கு வரும் அந்த யோகம் போயிடும் அதனால் கொஞ்சம் கேஃபாகவே இருந்துக்குங்க எது முடிக்கிறதுனால ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக முடிக்கலாம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ்லாம் இருக்கும் கணவன் மனைவிக்கினுடைய வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வேலைலேயும் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டங்கள் நமக்கு வந்து தகுதிக்கு மீறி பெரிய கடன்லாம் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் ஆன்மீக சுற்றுலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது பத்தாம் மதிபதி சந்திரனும் சிறப்பான விஷயங்கள் வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கும் சனி நாயரில் மட்டும் சின்னதாக குடும்பத்தில் ஒரு சலசலப்புகள் வரதுக்கான அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட வெற்றி வந்து ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ இதுவரை பார்த்து வந்து ஒரு பொது பழங்கள் இப்போ பார்க்கப்படும் போது தசாபக்தி பழங்கள் தசாபக்தி பழங்கள் வந்து துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபக்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக சுற்றுலா எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க எங்கன்னாச்சும் வெளியூர் போகணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் குழந்தை இல்லாதாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தேசாவுன்னு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டிலிருந்து இந்த திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் அலச்சல்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் வாரத்தின் இறுதியில் சனி ஞாயிறு மட்டும் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் மனக்காயங்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துலா லக்னமாக வந்து செவ்வாய் தேசா புத்திங்களில் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வியாபார ரீதியாகவும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் நிறைய பிரயணமன்றமான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலா லகனமாக இருந்து ராகு தசா புத்தி ராகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கதே ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கிற ராக் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் குழந்தைகள் நிறைய பிரயாணம் மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வளர்ச்சிக்காக நிறைய ஃபாரின் போகலாம் ஃபாரின் போய் படிக்கணும் வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் சுவான் சுற்றுலா உள்ளே போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் துறால் இருந்து குரு தேசா புத்தி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருந்தாலும் அது ஆறு எட்டு காம்பினேஷனில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ எந்த புது டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒரு எமோஷனாக ஏதாச்சும் ஒரு டெசிஷன் எடுத்திங்கன்னா மாட்டிப்பிங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க துலா லக்னமாக இருந்து சனி திசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சார்ந்தும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு பட் ஆனால் இது ஒரு ஒரு மாதத்துக்கு தான் ஒரு மாதத்துக்குள்ளே வீடு முடிக்கலாம் வண்டி முடிக்கலாம்னா முடிச்சுங்க ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க லக்னமாக இருந்து புதன் தேசாபத்தின புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் அப்பா வந்து ஒரு ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பயணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குழந்தைகள் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக ஏற்படுத்தும் தொலாளக்கணமாக வந்து கேது தேசாவது கேது வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த ஆன்மீக சிந்தனை மேலோங்கம் ஸோ ஏதாச்சும் வந்து குளம் போகணும் ஏன்னா கடனை உட்காரணுங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது கடன் வாங்குறமான மாதிரி சூழ்நிலையும் நிறைய ஏற்படுத்தும் துலா லகணமாக வந்து சுக்ரதா வந்து சுக்ரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆரியில் உச்சமாகும்போது ஆரி எட்டு காம்பினேஷனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எதுவும் அதிகமான கடன் வாங்குறது இதாக பண்ணுறான் அதை பண்ணுறான்னு சொல்லிட்டு போடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் வந்து கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ ஏன்னா வந்து இந்த க பரிவர்த்தனை ஆரி எட்டுங்கிறது வந்து கொஞ்சம் இடாவடமான பரிவம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ரிச்சிக ராசி ஸோ ரிச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான அவன் இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கொஞ்சம் வந்து யோ யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு முடிவு பண்ணுறதை பழக்கமாக வச்சுக்கோங்க இன்னும் ஒரே நாளில் வராது கொஞ்சம் ஒரு விஷயங்களை வந்து ஸ்லோவாக உட்காந்து யோசிச்சு முடிவு பண்ணணும் எதையுமே தடார் பிடார்னு பண்ணாமல் இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க வேலையிலையும் வந்து எதாவது கோபம் வந்துன்னா கத்தாமல் இதெல்லாம் சில பேர் பஸ் அவுட் ஆகிடுவீங்க ஸோ அந்த மாதிரி பஸ் ஓட்டெலாம் ஆகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சி குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் நல்ல வளர்ச்சி சந்தோஷங்கள் குதூலங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று மூன்றாம் அதிபதியான சனி வந்து நாலில் இருக்கும்போது தாயரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதில் வந்து கொஞ்சம் பட் மட்டும் சொத்துக்கள் ஒரு பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் நல்ல வருமானம் வரும் நல்ல வருமானம் நல்ல காசு வரதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் பூர்வீக சம்மந்தமான ஏதாச்சும் பணம் வரணும் ஒரு சொத்தில் வந்து பாகம் வரணும் அதெல்லாம் வரதுக்கான ஆய்வெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இந்த காலகட்டங்கள் அதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியுடைய ஒரு பரிவர்த்தனை வந்து குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ரொம்ப நாளில் பொண்ணு பையனுக்கு வந்து அமையலை அது கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு ஏற்காச்சும் குழந்தை பிறப்பில் வந்து தள்ளி போய்ட்டு இருந்தாலும் அப்போது அந்த குழந்தை பிறப்பு நடைபெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சுக்ரன் ஸோ ஏழாம் மதிபதி சுக்கரன் ஐந்தில் இருக்கும்போது காதல் திருமணங்கள் கை கூடுவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் மதிபதியான புதன் ஸோ எட்டாம் மதிபதி புதன் வந்து நாலு சனியுடைய இருக்கும்போது பூமி சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாவது அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்டேஷனோ பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அந்த சனி புதன்னாலே ஏதாவது சீட்டிங்கு ஏதாவது நம்பர் டூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பல நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்துடலாம் சனி ஞாயிறில் மட்டும் அது சந்திரன் நீச்சமாகி விருச்சிகிட்டு வரகின்ற காலகட்டத்தில் ஒரு எமோஷனாக ஃபீல் பண்ணிங்க மன ரீதியாக ஏதோ மனக்கலக்கத்தை கொடுக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் நல்ல ஒரு அங்கங்கே போகிறது கொஞ்சம் வந்து பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது கொஞ்சம் அது எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களில் மூத்த சௌகர சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன் சனி ஒன்றாக இருக்கும்போது ஒன்று நம்ம ஏமாற்றுவோம் இல்லைன்னா மொத்தம் நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து புதுப்பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலம் ரிச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் பத்தில் இருந்து அவர் வந்து நான்காம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்களும் கொஞ்சம் அந்த கர்மா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்தாலும் சந்திரன் ஒரு சிறப்பான பலங்கள் நல்ல லாபங்கள்லாம் கொடுக்கணும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் சனி ஞாயிறு காலகட்டங்கள் வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிச்சிக லக்னமாக د چوای دسابوتیا نه چوای செவ்வாய் வந்து எட்டில் இருக்குங்க ஸோ வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஸோ கொஞ்சம் எமோஷன் ஆகிறதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது அமைதியாக நான் என்ன சொல்கிறேன்னா எமோஷன்ஸ் இருக்குதுன்னா அந்த டைமில் நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும் ஸோ அதனால் வந்து எமோஷன் வந்து என்ன ஓடிடும் ஒரு அரை மணி நேரம் வரேன்னு சொல்லிட்டு எங்கன்னா போயிடுங்களா பாத்ரூம் போய் உட்காந்து ஒரு நேரம் கொஞ்சம் ஃபேஸ் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மூட் ஆஃப் பண்ணி இருக்கிற டைமில் வந்து இதை எமோஷனை கத்துறதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் கடன் சம்பந்தமான விஷயங்களில் ஒவ்வொரு கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க திருச்சிகலகமாக வந்து தேசாவது ராகு வந்து அஞ்சில் இருக்க ராகு வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அந்த சுக்கரன் ராகு இருக்கும்போது வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் கொஞ்சம் எமோட்டாக வரதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சின்னதாக ஒரு விவரிங் இருக்கும் ஸோ அதனால் தான் வந்து ஒரு விஷயங்கள் குழந்தைகளாக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ விருச்சிகலக்கணமாக இருந்து குரு தேசாபுதனும் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்கிற ஸோ அஞ்சு ஏழு பரிவர்த்தனை குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் யாருக்கெல்லாம் குழந்தைகளையோ அவங்க குழந்தை பெற போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதை வந்து சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டுருப்பீங்க அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா நல்லாயிருக்கு விருட்சிகளை இருந்து சனி திசா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது ஏதாச்சும் பழைய சொத்துக்கள் விற்று புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் அது குருடைய சாரத்தில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் அம்மா வழியில் வந்து ஏதாச்சும் அமையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது விஷய லக்னமாக இருந்து புதன் திசாபுத்தி புத்தி இருக்கணும் ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டாம் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து நாளில் இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் வந்து டாக்குமெண்டேஷன் சொத்து சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ ச விஷி வந்து கேது திசா வந்து கேது பதினொன்றில் இருந்து அப்போ வந்து சூரியன் அது வந்து என்னென்னா இப்போ சூரியன் வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நாளில் இருக்கும்போது பூமி சொத்துக்கள் மூலியமாக பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது லிட்டிகேஷன் இருந்தால் அது க்ளியராகிறதுக்கான ரொம்ப இருக்குது ஸோ மற்றபடி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து கேது சம்மந்தப்பட்டாலே சில நேரங்களில் சொத்து வாங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு கடன் வாங்குறமான சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் பார்த்தனால தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் ஸோ கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும் சப்போஸ் உடல் ரீதியாக நிலையில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுவாங்க ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது விஷயங்கள் வந்து சுக்கர தசம் சுக்ரன் சுக்ரன் ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிர் ஒரு பரிவர்த்தனைகளும் குழந்தைகள் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்களை நடப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பருவத்தில் கண்டிப்பாக நடக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க தனுசு ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் நான்கு ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தாயாரோடைய உடல்நம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனம் சின்னதாக வேலை பார்க்குற மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் புதிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும் வேலையில் நல்ல ஏற்றுக்கள் நல்ல லாபங்களும் ஒரு பெரும்பான்மை வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு பூமி சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் ப்ளாட்டு ஏதாச்சும் புதுசாக வாங்கிறதுக்கான யோகங்களையும் ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு ஏதாச்சும் லோன் போட்டு ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது மாதிரியான அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல பெரிய கார் வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் அப்புறம் இரண்டாம் தேதி பதிவு மூன்றில் இருக்கும் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்தணும் அதனாலும் எல்லாம் சரியாடுன்னு சொன்னேன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தணும் அவ்வளோதான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது வருமானம் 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 ரொம்ப நல்லாவே வரும் ஸோ நல்ல வருமானம் நல்ல ஏற்றங்கள் பழைய சொத்துக்கள் ஏதாச்சும் வித்து அதனால் ஒரு பெரும்பணம் வர்றதுக்கான வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஐந்தாம் அதிகமாக செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது சுபநிக சேசம் அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கான செலவு கொஞ்சம் மாறாதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வேலையில் நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் இங்கே வந்து நாலு அப்படின்னும் போதே வேலையில் நல்ல ஏட்ஸுங்க நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்திற்கு மூவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு லக்ஸுரியஸான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக சி இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணுங்க அப்படின்ற லெவலில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் ஏழாம் அதிபதியான புதனோது மூன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் பிரயாணங்கள் வியாபார ரீதியான ஒரு நிறைய பிரயாணங்கள்ஸ்லாம் ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் வந்து நிறையா டூர் போகிற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் பிரயாணமன்றமான விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் முதல் இரண்டு நாட்கள் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் தரதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது சனி ஞாயிறில் மட்டும் கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க கொஞ்சம் வந்து மனக்கலக்கத்தால் தூக்கம் வரமோ உட்காந்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்களா இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலங்கள் இப்போ பார்க்க போது தசாபூர்த்தி படும் தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபூர்த்தி வந்தவங்கன்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார் ஸோ ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்களை ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அந்த பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு தனுசு லக்னமாக இருந்தது சந்திர புத்தி வந்து சந்திரன் வந்து பத்தாம் அதிபதியாக அது பதினொன்றில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக ஏன்னா ஒரு எட்டாம் அதிபர் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸஸையும் அதுக்கப்புறம் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லாயிருக்கு சனி ஞாயிறில் மட்டும் சின்னதாக ஒரு இருக்கணும் மனக்கலக்கங்கள் வந்து ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூங்காமல் இருப்பீங்க கொஞ்சம் அதெல்லாம் விட்டுருங்க ஏதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு மன ரீதியாக நம்ம டியூன் பண்ணிட்டு போனோன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க தனுசு வந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் பன்னிரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் ஏழு இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சியும் அந்த விஷயம் நடப்பதுக்கான அப்போ ரொம்ப நல்லாயிருக்கு சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான அமைப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அதனால் சில கிடமாக வந்து ராகு தேசம் ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சனியுடைய சாரத்தில் போகும்போது பழைய பூமிகள் ஏதாச்சும் வந்து பூர்வீக பூமி ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் விற்று அதனால் பெரும்பாலும் வர்றதுக்கான பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது சில பேர் வந்து பழைய வீடியோ வந்து பராமத்து வேலைகள் பண்ணுறதுக்கான ஆய்வுகளும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி வந்து குரு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ குரு வந்து ஆறில் இருந்தால் நான்கு ஆறு ஒரு பரிவர்த்தனை புதிய பூமி ஏதாச்சும் புதுசாக கடன் வாங்கியாச்சும் புது புது ஒரு பெரிய பங்களா வாங்கலாம் ஒரு பெரிய வீடு வாங்கணும் பெரிய கார் வாங்கணும் பெரிய வண்டி வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் ஈடேறும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேற்ப ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுஷ் லக்னமாக இருந்து சனி திசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மூன்றாம் அதிபதி கொஞ்சம் கலகலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பில் இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏதாச்சும் நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது நம்மளை நோட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது தனுஷ் லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் ஏழு பத்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது பிரயாணங்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய பிரயாணம் மரமான விஷயங்களை ஏற்படுத்தும் கணவன் மனைவியும் ஸோ தூர பிரயாணங்கள் எங்கேனாச்சும் வந்து போய்ட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ தனுசு வந்து கேது தேசம் பத்தில் கேது பத்தில் கேது இருந்த சூரியனும் புதிய தொழில் முயற்சிகளுக்காக கொஞ்சம் கடன் உகிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க தனது சில கிடமாக இருந்து சுக்ர திசாபுத்தியாக இருந்தால் சுக்கரன் வேலையில் நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் நம்ம நினைச்சதோட ஒரு பெரிய லெவலில் போய் செட்டில் ஆகிறது கேட்ட காசு கிடைக்கிறது புதிய வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்க வீடு மனை வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்புங்க ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏன்னா இதை வந்து என்னென்னா இந்த மாதிரி பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல பரிவர்த்தனை கெட்ட பரிவர்த்தனை இது ஒரு நல்ல பரிவர்த்தனை தான் வேலைக்கு நல்லா இருக்கும் ஸோ தாயாரோட உடல் நம்ம சம்பந்தமான விஷயமும் கொஞ்சம் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வாருன்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்னா பித்தன் தெளின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி வேணா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலெல்லாம் எந்திரி பழகமேலாம் நைட் படுக்கிறது ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் நம் வச்சுவாய் ஓங் அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்குறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்கப்படுது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாகிடமோ இதாயிடமோ ரொம்ப இருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுக்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்திலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துவ ஒரு விமேஷலக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும் பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பான்னு எல்லோரும் ஆஹா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சோமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு நீங்களே அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்கன்னா லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னு பைக் அடிச்சுன்னாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கருமா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதா அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாகவும் லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடிச்சு முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அடுத்தோம் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆடுறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரதம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம் ஒன்றுமே ஆகும் அது ஜாலியாக இருந்திடலாம் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காவது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணுங்களா ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரினும் ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க அது ஒரு மூணு மாதம் தான் என்ன ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாகும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் கிரகங்கள்னால் ராகு கேது ஒன்றும் பெரிய என்ன அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சுமே இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசா பத்தியாந்திரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சுருங்க தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லி அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியும் உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது பயிற்சியில் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்துக்கோயில் இருக்கு இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏன்னா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவன் குடும்பத்தோட சாப்பிடுவான்ல நீ உட்காந்து கிறுத்தமாக தோண்டே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதுலாம் வந்து வேலைக்கு ஆகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதா இரணி பிரார்த்தனை சிறப்பான பலனும் கண்டிப்பாக இருக்கணும்